ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காயதே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 7 அத்தியாயம் 7 கர்ப்பத்தில் பிரகலாதர் கற்றது என்னும் தலைப்பில் பதம் 18. ஜன்மாத்யா ஷட் இமே பாவா திருஷ்டா தேகஸ்ய நாத்மன ஃபலானாம் இவ விருஷக்ஷ்ய காலேன ஈஸ்வரமூர்த்தினாம். வேர்ட் பை வேர்ட் மீனிங். ஜன்மாத்யா பிறப்பு, பிறப்பு முதல், ஷட் ஆறும், பிறப்பு, இறப்பு, வளர்ச்சி, உருமாற்றம், நலிவு மற்றும் மரணம். இமே இவையெல்லாம், பாவா தேகத்தின் வெவ்வேறு நிலைகள், திருஷ்டா காணப்படுகின்றன, தேகஸ்ய உடலின், ந இல்லை, ஆத்மன ஆத்மாவின், ஃபலானாம் பலன்களின், இவ போல, விருக்ஷஸ்ய ஒரு மரத்தின், காலேன காலப்போக்கில், ஈஸ்வரமூர்த்தினா யாருடைய ரூபம் மாறும் திறனுடையதோ அல்லது உடலின் செயல்களை கட்டுப்படுத்தும் திறனுடையதோ. டிரான்ஸ்லேஷன். ஒரு மரத்திலுள்ள பழங்களும் மலர்களும் காலப்போக்கில் தோற்றம், இருப்பு, வளர்ச்சி, உருமாற்றம், நலிவு மற்றும் அழிவு ஆகிய ஆறுவித மாற்றங்களுக்கு உட்படுகின்றன. அதுபோலவே வெவ்வேறு சூழ்நிலைகளின் கீழ் ஜீவாத்மாவினால் அடையப்படும் பௌதீக உடலும் அதே போன்ற மாற்றங்களுக்கு உட்படுகிறது. ஆனால் ஜீவாத்மாவிற்கு இத்தகைய மாற்றங்கள் இல்லை. பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். ஆன்மீக ஆத்மாவிற்கும் ஜட உடலுக்கும் உள்ள வேறுபாட்டை அறியும் விஷயத்தில் இந்த ஸ்லோகம் மிகவும் முக்கியமான பங்கை வகிக்கிறது. ஆத்மா நித்தியமானதாகும். இதை ஸ்ரீமத் பகவத்கீதை 2ஆம் அத்தியாயம் 20வது ஸ்லோகம் பின்வருமாறு குறிப்பிடுகிறது. ந ஜாயதே மிரியதே வா கதாச்சின் நாயம் பூத்வா பவிதா வா ந பூயஹ அஜோ நித்யஹ சாஸ்வதோயம் புராணோ ந ஹன்யதே ஹன்யமானே ஷரீரே.
ஆத்மாவிற்கு பிறப்போ இறப்போ கிடையாது. ஒரு முறை இருந்து பிறகு அவன் இல்லாமல் போனதும் இல்லை. அவன் பிறப்பற்றவனும் நித்தியமானவனும் என்றும் நிலைத்திருப்பவனும் மரணமற்றவனும் மிக பழையவனும் ஆவான். உடல் அழிக்கப்படுவதால் ஆத்மா அழிக்கப்படுவதில்லை. இதுவே மேற்கண்ட ஸ்ரீமத் பகவத்கீதை ஸ்லோகத்தின் பொருளாகும். பௌதீக உடலின் காரணத்தால் உண்டாகும் சேதத்திலிருந்தும் மாற்றத்திலிருந்தும் விடுபட்டிருப்பதால் ஜீவாத்மா நித்தியமானதாகும். ஒரு மரமும் அதன் பழங்களும் மலர்களும் பற்றிய உதாரணம் மிகவும் எளிமையாகவும் தெளிவாகவும் இருக்கிறது. ஒரு மரம் பல ஆண்டுகளுக்கு நிலைத்திருக்கிறது. ஆனால் பருவங்களின் மாற்றத்தினால் அதன் பழங்களும் மலர்களும் ஆறுவித மாற்றங்களுக்கு உட்படுகின்றன. இரசாயன சேர்க்கைகளினால் உயிரை உண்டாக்க முடியும் என்ற நவீன இரசாயன விஞ்ஞானிகளின் முட்டாள்தனமான கொள்கையை உண்மை என்று ஏற்றுக்கொள்ள முடியாது. சினை முட்டை மற்றும் விந்து ஆகியவற்றின் கலப்படத்தினால் ஒரு மனிதனுடைய ஜட உடல் பிறக்கிறது. ஆனால் சினை முட்டையும் விந்துவும் உடல் உறவுக்கு பிறகு ஒன்றாக கலக்கின்றன என்றாலும் அவ்வாறு கலக்கும் ஒவ்வொரு முறையும் கருத்தரிப்பதில்லை. அந்த கலவையில் ஆத்மா புகுந்தாலொழிய ஒரு பெண் கருவுறுவது சாத்தியமே இல்லை. ஆனால் அந்த கலவையில் ஆத்மா தஞ்சமடையும் போது உடலானது பிறந்து இருந்து வளர்ந்து மாற்றமடைந்து நலிவடைந்து இறுதியில் மரணமடைகிறது. ஒரு மரத்தின் பழங்களும் மலர்களும் பருவகாலங்களில் வந்து போகின்றன. ஆனால் மரமோ அப்படியே நிற்கிறது. அதுபோலவே கூடுவிட்டு கூடு மாறும் ஆத்மா பல்வேறு உடல்களை ஏற்கிறது. அந்த உடல் ஆறுவித மாற்றங்களுக்கு உட்படுகிறது என்றாலும் ஆத்மாவானது மாற்றமில்லாமல் அப்படியே இருக்கிறது. அஜோ நித்யக சாஸ்வதோ யம் புராணோ ந ஹன்யதே ஹன்யமானே ஷரீரே. ஆத்மா நித்தியமானது, அது மாற்றமில்லாமல் அப்படியே இருக்கிறது. ஆனால் ஆத்மாவால் ஏற்றுக்கொள்ளப்படும் உடல்கள் மாறிக்கொண்டே இருக்கின்றன. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 7 அத்தியாயம் 7. கர்ப்பத்தில் பிரகலாதர் கற்றது என்னும் தலைப்பில் பதம் 18 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை அடுத்த ஆடியோவிலும் தொடரும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ் கி ஜெய். பிரபுபாத் கி ஜெய்.